அனைவருக்கும் வணக்கம். தமிழக வரலாற்றுக்கு அடிப்படையான தொல்லியல் சான்றுகளை தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சிகள் அளிக்கின்றன. அதன் அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனைக்கோட்டையில் தொல்லியல் துறை அகழாய்வு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இங்கு நடந்த அகழாய்வின் போது பல தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழாய்வில் 593 தொல்பொருள்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. 14, 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கண்டறியப்பட்டுள்ளன. பவளமணிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. பொற்பனைக்கோட்டையில் மணிகள் செய்வதற்கு தனியாக தொழிற்கூடம் இருந்ததாக கூறப்படுகிறது. வட்டச் சில்லுகள், கெண்டி மூக்குத்தி, கண்ணாடி வளையல்கள், கண்ணாடி மணிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கோட்டை சுவர் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் செம்பு ஆணிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் தங்க அணிகலன் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அது 26 மில்லிகிராம் எடை, 6 இதழ்கள் கொண்டது. இது மூக்குத்தி அல்லது தோடாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. எலும்பு முனை கருவி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது நூல் நூற்பதற்காக நெசவு தொழில்களுக்கு பயன்படுத்தி இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. வட்ட வடிவத்தில் சிவப்பு நிற சூது பவளமணி கிடைத்துள்ளது. இது குஜராத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாகும். தமிழக அகழ்வாராய்ச்சி இயக்குனர் திரு தங்கத்துரை. நன்றி.